கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காம பண்பும் பழமையும் மிக்க ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மனவலிகள் உங்களுக்கு அதிகங்க. நம்பிக்கை உடஞ்ச தருணங்கள் ரொம்ப அதிகங்க. யாரையுமே நம்ப முடியாத அளவுக்கு இப்போ தனிமையில் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. எங்களுக்கு அப்படி ஒரு காலமே இல்லையேமா, தினம் தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நரக வேதனை தான் இங்கே வாழ்க்கையாக இருக்குது இப்படி சொல்லுவீங்க. நான் இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் அணு அணுவாக உங்களை தொலைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நவ கிரகங்களில் அதிக மதிப்பெண்களை கொண்ட முழு மங்கள சுபக்கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானினுடைய ஒரு பயணம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறந்து வைக்குதுங்க. தம்பி வேகமாக ஓடி வந்துரு, நான் கொஞ்ச காலம்தான் கதவை திறந்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரிஷபத்திற்கு வழிகாட்டுறது யாரு அப்படின்னா, அதாவது குரு அதிசார பயணத்தோடு மெதுவாக கஷ்ட நஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வராருங்க. இந்த நொடியில் உங்ககிட்ட நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் முயற்சி பண்ணாமல் இல்லை, அதே மாதிரி நீங்கள் தவறே செஞ்சதும் இல்லை, நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவங்க இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? உழைச்சிங்க பலன் இல்லை, தப்பே பண்ணலை, ஆனால் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு பாயிண்டில் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சமாவது ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்லையா? அப்படின்னா ரிஷபத்திற்கு அது கேள்விக்குறிதாங்க. கடந்த சில வருஷங்களாக இருக்கட்டும் இல்லை மாதங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. வாழ்க்கையில் செலவு அதிகம், சேமிப்பு இல்லை, உழைப்பு இல்லை, உழைப்பு அதிகம், பலன் இல்லை, உள்ளத்தில் நெருப்பு, வாய்ப்புகள் எல்லாமே கதவுக்கு வெளியே நிற்கிது. கதவை திறந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்த முடியும். அந்தஸ்து இருந்தும் அதிர்ஷ்டம் தள்ளி நிற்கக்கூடிய நிலை, குடும்பத்தில் மனசோர்வு. ஆனாலும் இந்த கஷ்ட நஷ்டங்களை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வாழ்க்கை கண்டிப்பாக எனக்கு சரியாக மாறும் அப்படின்னா வாழ்க்கை உங்களை போட்டு துவைச்சிருச்சுங்க. மேலே சோதனை, சோதனை மேலே சோதனை. ஆனால் இப்போ ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, காலம் மாறுது. இருள் இருந்தால் அது வெளிச்சத்திற்கு வந்து தானங்க ஆகணும். ஸோ உண்மை அப்படின்னா அது என்னைக்கு இருந்தாலும் அது வெளியே வந்துரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க.
ரிஷபம் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ வந்து விலக போகுதுங்க. நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் முடங்கி கிடந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளிச்சத்திற்கு வர போகிறீங்க. நல்ல பிரபலமாக ஆக போகிறீங்க. நீங்கள் தேடி போன காலம் போய் உங்களை பல பேர் தேடி வந்து பாராட்டுகளை தரக்கூடிய அளவுக்கு பேரும் புகழோட சிறப்பாக இருக்க போகிறீங்க. இப்போது அந்த வெளிச்சத்திற்கு கொண்டு வரதே அந்த அதிசார குருதாங்க. இந்த ஒரு பயணம் உங்களுக்கு சொந்தத்தை மறுபடியும் கொடுக்க போகுது. உங்களுக்கு வந்து திரும்பவும் வெற்றி காலம்னு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்குங்க. உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குங்க. தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய உழைப்பு உயர்வு நோக்கி பயணம் பண்ணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது என்ன? ஏதாவது கிடைச்சதா? ஒன்றும் இல்லை. உங்களுடைய தகுதியும் தராதரத்துக்கும் ஏதாவது சிறப்பாக இருந்துச்சா? இல்லை. உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், ஏதாவது கிடைச்சிதா? இல்லை. ஆனால் இப்போ எல்லாமே உங்களை வந்து சேரப்போகுதுங்க. இது புதிய அதிர்ஷ்டத்தோட கதவை திறக்கக்கூடிய நேரம். இது வாழ்க்கையுடைய திசையும் சரி மாற்றக்கூடிய காலம். ஃபஸ்ட்டு இந்த அதிசார குரு என்ன செய்ய போகிறாரு, அது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும், இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எந்த துறைகளில் எந்தெந்த மாதிரியான உயர்வுகளை தரப்போகுது எல்லாமே இப்போ அடுத்தடுத்து பார்க்க போகிறேங்க. இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் குரு அப்படின்னா உயர்ந்த அறிவும் அதிர்ஷ்டமும் பாக்கியமும் வளர்ச்சியும் செல்வமும் தரக்கூடிய கிரகம். குருவை நாங்கள் என்ன சொல்வோம் அப்படின்னா தேவகுருன்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுடைய அதிபதி என்னன்னா அசுரருடைய குரு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது இல்லைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க தாங்க. ஆனால் அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் அசுரருடைய குருவாக இருக்கிறாரு. அசுரர்களுக்கு பொருத்தமான வேலைகளை, அதாவது சில வேலைகளை வந்து பார்ப்பாரு. ஆனால் குரு என்ன பண்ணுறாரு? தேவர்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்டது அவர் வந்து நல்லது செய்யக்கூடியவர். இப்போ இந்த குரு வந்து இருள் சூழ்ந்த நேரத்தில் வழி காண்பிக்கக்கூடிய ஒளி மாதிரி உங்களுக்கு வராருங்க. ஒரு காட்டுக்குள்ளே போகிறாரு, ரொம்ப இருட்டாக இருக்குது. ஒரு டார்ச் லைட் அடித்தோ இல்லை ஒரு பந்தமோ கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய ஆளாக குரு வராரு. அதிபதி சுக்கிர பகவான், அதை நான் மறுக்கலைங்க. ஆனாலும் குரு உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு. ரெண்டு கிரகங்களுக்குமே ஆகாதுன்னு யார் சொன்னால்? குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தோஸ்து தாங்க. ஸோ இந்த அதிசாரம் அப்படிங்கிறது பொதுவாக மெதுவாக பலன் தரக்கூடியவர் தாங்க குரு.
ஆனால் அந்த அதிசாரம் வரும்போது விரைவாக பலன் தருவார். இது ஒரு ரகசியம். குரு அதிசாரம் அப்படின்னா வாய்ப்பு வந்து காத்திருக்காதுங்க, நேரடியாக வாய்ப்பு வந்து உங்ககிட்ட நிற்கும். இதுதான் அர்த்தம். சாதாரண குரு காலத்தில் உழைப்பிற்கு பின்னாடி பலன் வருங்க. ஆனால் இந்த அதிசார காலத்தில் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்கள் உங்களை தேடிக்கிட்டு வரும். புரியுதுங்களா? அதிசார குரு உங்களுக்கு பாக்கியம் தரக்கூடிய இடத்துல நுழையிறாரு. குரு ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பாவத்தையும் வருமான பாவத்தையும் வாய்ப்பு பாவத்தையும் குடும்ப பாவத்தையும் ஒளிர வைக்கும் திருஷ்டியையும் வீச போறாருங்க. திருஷ்டினா பார்வை. இதை வந்து நான் ஜோதிட ரீதியாக சொல்லணும்னா குருவோட திருஷ்டி பார்வை படக்கூடிய இடங்கள் என்ன, அதற்கான பலன் என்ன, அதை தொழில் பாவம்னு சொல்லிட்டேன். உயர்வு வரும், பதவியில் வளர்ச்சி வரும். ஒருவேளை நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருந்தால் அந்த எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தொழில்னா நான் எல்லாமே சும்மா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், மளிகை கடை வச்சுருக்கேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க இல்லையா, அதில் வளர்ச்சி இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வருது, இது எனக்கான பலனா, நான் இந்த மாதிரி ஆள், எனக்கு வந்து இத்தனை வயசு ஆகுது அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க. ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசிக்கு இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் வந்து பொருத்தமாகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு தகுந்தது போல வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பணம் பாவம், பணம் தான் பெரிய பிரச்சனை. ரிஷபத்திற்கு பணம் இருக்கிற இடமே தெரியல, கடன் மட்டும் தலைக்கு மேலே இருக்குது. ஆனால் நமக்காக கடன் வாங்கலை, கௌரவத்துக்காக ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் கடன் வாங்கி கொடுத்து நடுவில் நின்று நம்ம மாட்டிக்கிட்டு நம்மளோட அந்த பேரை காப்பாற்றுறதுக்கு மற்ற கடன் வாங்கி நம்ம கொடுத்துட்டு இப்படி கடனால் சூழ்ச்சியால் மாட்டப்பட்டவங்க ரிஷபராசிக்காரங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு கடவுள்கள் என்ன பண்ணுறாங்க, குருவோட பார்வையை அந்த பண பாவத்துக்கு பார்க்க வைக்கிறாங்க. ஸோ அதனால் வருமானம் உயரும், கடன்கள் தீருங்க. அதே மாதிரி குடும்ப பாவம் அமைதி திரும்ப போகுதுங்க. உறவுகள் எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மதிப்பில்லாத மரியாதை இல்லாத குடும்பத்தில் சண்டை சச்சரவு, நீ என்ன நான் என்ன, குடும்ப ரீதியாகவும் சரி, உடன்பிறப்புகள் வகையிலையும் சரி, பெற்றோர்கள் வகையிலையும் சரி, எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட பாவத்தை குரு பார்க்குறாரு, தடைகள் நீங்குது, வாய்ப்புகள் கிடைக்குது. இதுக்கு பேர் தான் வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய காலம். மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்கிறேங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிற ராசிகளை விட முயற்சியில் விடாமுயற்சி, வாழ்க்கையில் அமைதி, நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கையில் மாறப்போகுதுங்க. உறவுகளால் நம்பிக்கை திரும்ப கிடைக்க போகுது. உழைப்பில் நிலைத்த தன்மை, உழைப்பிற்கு உண்டான பலன், இந்த குணங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கிறது தான்.
இப்போ வந்துட்டு மெருகேற்ற மாதிரி சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த அதிசார குரு வரும்போது இதனோட பலன்கள் எல்லாமே வேகமாக மேலே மேலே வருங்க. பொதுவாக இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தானாக வந்துட்டு பலனை கொடுக்க மாட்டாருங்க. அவர் வந்து உழைக்கிறவங்களை உயர்த்தக்கூடிய சக்தி தான். அதனால தான் அந்த அதிசார குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரப்பிரசாதம்னு சொல்கிறேன். இதை நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா? இப்போ ரிஷப ராசிக்காரங்க மாடு போல் உழைக்கக்கூடியவங்க. உங்களை பற்றி உங்களுடைய சின்னமே சொல்லுது, காளை மாடு. இப்போ யாருமே நம்ம கூட இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு காளை இப்போ நான் உன் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுது. தயாராக இரு, உயர்வை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய வரலாற்றையும் மாற்றக்கூடிய நேரமாக, அதிர்ஷ்ட காலமாக, பொற்காலமாக தொடங்குதுங்க. இதை தாண்டி ரிஷபராசியில் நிறைய துறை சார்ந்தவங்க இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த அதிசார குரு சிறந்த கால மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. உங்கள் வேலையில் உயர்வை கொடுக்குறாரு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாத்தையுமே கொடுக்குறாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்குறாருங்க.
அன்பும் அருளும் நிறைந்த தாயும் தந்தையுமான இறைவனின் திருவுள்ளத்தோடும் நம் முனிவரினுடைய ஆசீர்வாத அனுகிரகத்தோடும் இன்று ரிஷப ராசிக்கான பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க.
திருவுள்ளத்தோடும் நம் முனிவருடைய ஆசீர்வாத அனுகிரகத்தோடும்.
இந்த வருஷத்தில் ரிஷப ராசியோட நாட்கள் முடிய போகுது. ஒரு ஆழமான ஜோதிட விளக்கத்தோட இந்த பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. ரிஷபராசி பிறப்பு நேரத்திலிருந்தே ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிலவு பிறப்பு நேரத்தில் நிலவு ரிஷபத்தில் நிலை கொண்டால் இந்த ராசிக்காரங்க பொறுமை, பிடிவாதம், உறுதி, உழைப்பு, நிலைத்தன்மை, கண்ணியம், அருள், உணர்வு இது எல்லாமே சேர்ந்து உருவான அழகான மனுஷங்க. ஆனால் இந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் என்ன தரப்போகுது? எந்த கிரகம் உங்களை தூக்கி நிறுத்த போகுது? எந்த கிரகம் உங்களை சோதிக்க போகுது? எந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றி? எந்த நாட்களில் அமைதியை ஆயுதமாக இருக்க போகுது? இந்த கேள்வி எல்லாத்துக்குமே பதில் தேடக்கூடிய இந்த பயணத்தை இப்போ தொடங்கலாமா? இது ஒரு பலன் மட்டும் இல்லைங்க, உங்களோட விதியை கைப்பற்றக்கூடிய ஒரு விழிப்புணர்வு பயணம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல கிரகநிலையும் கோச்சாரத்துறை பலனும் பார்த்துடலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? மன ரீதியாக வெளியில் சொல்ல முடியாத வலியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு முக்கிய கிரகங்கள் பொறுப்பு இருக்குதுங்க. சனி, ராகு, குரு, செவ்வாய், இதில் 2 கிரகங்கள் உங்களுக்கு எப்பவுமே 2 துணை கிரகங்கள். உங்களுக்கு சோதனை, இப்போ நான் சொல்லாமலேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. சனி கிரகம் வந்துட்டு எனக்கு சோதனை கொடுத்துக்குவாங்க அப்படின்னு உண்மை, அதை நான் மறுக்க மாட்டேன். சனி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிறாரு. ராகு வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்களை தப்பான வழியில் பிடிச்சி இழுக்கிறது, தேவையில்லாத ஆசையை தூண்டுறது, தேவையில்லாத கடன் வாங்க வைக்கிறது, ஆடம்பர செலவு பண்ண வைக்கிறது, சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வந்து சிக்கலில் மாற்றாரு. குரு என்ன பண்ணுறாரு? உயர்வை கொடுக்குறாரு. செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா தைரியம் மற்றும் வெற்றியை கொடுக்குறாரு. ஒரு பக்கம் குரு ப்ளஸ் செவ்வாய் உங்களை உயர்த்தக்கூடிய வகையில் செயல்படுறாங்க. மறுபக்கம் சனி ப்ளஸ் ராகு உங்களை சோதிச்சு ஆனால் பலமாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய உயர்வையும் வடிவமைக்கக்கூடிய காலம். ஓகேங்களா? இப்போது இந்த இன்னி வரக்கூடிய நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தோட பலன் எப்படி இருக்கும்? இங்கே இருந்தால் ஒரு விசித்திரமான பலன்கள் நான் சொல்ல போகிறேன். வாழ்க்கையோட திருப்பங்கள் என்ன, உங்களுக்கான வாய்ப்பை தரக்கூடிய நாட்கள் என்ன, அபாயகரமான நாட்கள் என்ன, அனைத்தையுமே நம்ம ஆழமாக பார்க்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவு நல்ல நன்மைகளை தரப்போகும். தரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் இந்த பதிவு மூலமாக ஏற்படுத்திக்கோங்க. ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த நாட்களில் தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு சோதனை, மீண்டும் முன்னேற்றம், இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸு, மேலே கீழே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் 3 கட்ட பயணம் போல் அமையும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப திடமானவங்க. இவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்க, தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டீங்க. இந்த அற்புதமான குணந்தாங்க இந்த நேரத்தை காலத்தை இன்னும் சூப்பராக மாற்ற போகுது, உயர்வாக மாற்ற போகுது. இப்போ ரிஷபராசியில் வந்து தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் சொல்கிறேங்க. முதல் 15 நாட்கள் பழைய பொறுப்புகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். உழைப்பு அதிகமாகும். ஆனால் அதுக்கான முடிவு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் தாமதப்பட்டிருக்கும். இப்போ வந்து தங்கு தடை இல்லாமல் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம், உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேலையை நீங்கள் முடிச்சு காட்ட போகிறீங்க. அதே மாதிரி வெற்றி வரக்கூடிய ரகசிய நேரம் சொல்கிறேங்க. 31 நாள் முதல் 60 நாள் வரைக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ வரக்கூடிய நாட்கள் வெற்றிகள் தொடரப்போகுதுங்க. உங்கள் தொழில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் பிரகாசிக்கும். முடிவாக சொல்கிறேன், நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இத்தனை நாள் ஏங்கிக்கிட்டு இருந்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
சந்தோஷம் பெருக்கெடுக்க போகுதுங்க. இது வந்து வணிகம் செய்கிறவங்களுக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி, கடன் பாக்கி தடைப்படுற மாதிரி, மன அழுத்தம் வர மாதிரி இருக்கலாம். ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய வாய்ப்பு, பழைய தொடர்புகள் மீண்டும் உங்களுடைய உழைப்பை லாபத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் கூட்டு தொழில் செஞ்சால் மட்டும் ரிஷபராசி ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சண்டை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் தனியாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறையுமே இல்லைங்க. அதிர்ஷ்டம் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் சின்ன ஒரு எச்சரிக்கை சொல்கிற கேட்டுக்கோங்க. புதுசாக முதல் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல 20 நாள் வேண்டாங்க, தள்ளி போடுங்க. 21வது நாளுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே மாதிரி பணவரவு மற்றும் பொருளாதாரம். ரிஷபராசிக்கு பணம் வந்து நிலச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதே ரிஷபத்துக்கு மட்டும்தான் பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லா ராசியும் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க. உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய ரிஷபம் வந்து கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. பண தேவைகள் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் உசுரை விடக்கூடிய அளவுக்கு கூட சிக்கல்களை வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் அது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வீடு, நிலம், சேமிப்பு, வங்கி இது எல்லாமே உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையும் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் வாழ்க்கையே வந்து ரிஷபராசி மெதுவாக நகர்த்திட்டு இருக்கீங்க. என்னதான் வாழ்க்கை வந்து நம்மளை அடித்து துவைச்சாலுமே நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை விட்டு போயிடுற அளவுக்கு கூட கொண்டு போய் விட்டுருச்சு. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கை இருக்குது. எப்படியும் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவோம், கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு உயிரூட்டக்கூடிய வகையில் இந்த 60 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால தான் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அடிப்படை வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. உனக்குன்னு ஒரு குணம் இருக்கும், பிறவி குணம் இருக்கும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தரம் இருக்கும், உனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கும். அதை வந்து நான் எப்போவுமே மீற மாட்டேன். இந்த 60 நாட்களில் எதிர்பாராத வரவு இருக்குது, அதே மாதிரி எதிர்பாராத செலவும் வருங்க. ஸோ செலவை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி பழைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நிலம், வீடு, சொத்து இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து கொடுக்குங்க. இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தங்கம், நிலம், ஓகேங்களா, சொத்து சேர்க்கை இது எல்லாமே சேமிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க. பணம் வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னா முதல் 15 நாட்கள் பணம் வந்துட்டு அதிகம் வந்துட்டே இருக்கக்கூடிய நாட்கள். பல மடங்கு பெருகக்கூடிய நாட்கள் அப்படின்னா கடைசி 45 நாட்கள். உங்களுக்கு சொல்லிட்டேன் எந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி காதல் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உறவுகள் எப்படி இருக்கும். காதலை பொறுத்த வரைக்கும் புரிதல் தேவைங்க.
வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தாம்பத்தியமாக இருக்கட்டும், அதில் புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி புரியலையா உட்காந்து பேசுங்க. நம்ம மனைவி தானே, நம்ம கணவர் தானே, நம்மளோட லவ்வர் தானே, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, புரியுதுங்களா? சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட சண்டை போடும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே யோசித்து செயல்படுங்க. அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஆனால் உங்களையும் மீறி சண்டை வருது, சச்சரவு வருது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை வந்துட்டு நிலைக்காது, சீக்கிரமாக சரியாயிருங்க. உறவு வந்துட்டு உடையாதுங்க. உறவை வந்துட்டு வலுப்படுத்துங்க. காலம்தான் இது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கிடையே மனசை வந்துட்டு புரிஞ்சுக்கிறத விட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்துட்டு ரிஷபராசியை மாற்ற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குத்தம் சொல்லாதீங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சரி, ஓகேங்களா? நம்மளோட வாழ்க்கை துணை தானே தப்பு, நீங்கள் சரி கட்ட பாருங்கள், சொல்லி காட்டாதீங்க, அதை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக வரம் தேடிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தம் அமையும். முயற்சி பண்ணுங்கள். தாமதமாகுதே அப்படின்னு கூட நினைக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க சொல்லப்போனால். ஏன்னா உங்களுக்கு கூட உங்கள்